வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, my V three ads பற்றின அப்டேட் தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே எல்லாருக்கும் பேமெண்ட் வந்து போட்டு முடிச்சிருவோம் அப்படிங்கிற சொல்லியிருந்தாங்க. ஜூன் முப்பதாம் தேதி நாளைக்கு தான்ப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு நம்பிக்கை வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்மளுடைய எம்டி சார் எங்கே வீடியோவே போட மாட்டேங்கிறாரு. ஜூன் முடிஞ்சு ஜூலை மாதம் ஆரம்பிக்கும் போது ஸோ நம்மளுடைய நிறுவனத்தின் நான்காம் ஆண்டு தொடங்குது. ஸோ புதிய அப்டேட்டுகள், ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துட்டு யாரும் வந்துட்டு முழுமையாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒன்றும் நமக்கு வந்துட்டு புரிய மாட்டேங்குது. நாங்கள் எல்லோரும் க்ரோன் பேக்கேஜ் போட்டு இருக்கோம். ஸோ நீங்கனாச்சும் தெளிவான வீடியோ சொல்லுங்கள், என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டு இருந்தோம். அந்த வீடியோ வந்துட்டு பார்த்துட்டு இது எதுக்காக போட்டீங்க, எங்களுக்கு பயனே இல்லை, இது எம்டி சார் தான் எல்லாமே வந்துட்டு சொல்லுவாருன்னு சொன்னால் நீங்கள் எதுக்காக வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்டு இருந்தீங்க. ஸோ எல்லா விஷயங்களையும் எம்டி சார் சொல்லுவாரானா அவருடைய சூழ்நிலையை பொறுத்து தான். ஸோ போன முறை கூட வந்து தெரிஞ்சிருக்கும், வித்ட்ரால் சம்மந்தமாக நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. வித்ட்ரால் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி சார் சொல்ல கிடையாது, அத்தாரிட்டி மெம்பர்ஸ் டேரக்டர்ஸ் மூலியமாக தான் வந்துச்சு. ஸோ நம்மளும் வீடியோ போட்டு வித்ட்ரால் வந்து ரெக்வஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறையா நபர்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் வந்து நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போடுறது வந்துட்டு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க, தொடர்ச்சியாக போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்காக தான் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். யாருக்கு மைவி த்ரீ சார்ந்த சந்தேகங்கள் அப்டேட் வேணும்னு நினைக்கிறாங்களோ, ஸோ பாசிட்டிவாக இருக்காங்களோ, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோலாம். ஸோ தேவையில்லாமல் பொழுதுபோக்குக்கு ஸோ நெகட்டிவாக பேசுகிறதுக்கு பார்க்குறவங்களுக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஒரு இரநூறு பேர் லைக் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தான் வந்து அர்த்தம். ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ இரநூறு பேர் பார்த்தா கூட ஓகே தான். ஸோ நிறைய நபர்கள் வந்துட்டு நமக்கு இப்போ மெசேஜ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்தளவுக்கு ஒரு மெசேஜ் தான் எனக்கு போஸ்ட் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு கமெண்ட்டுன்னு. ஆனால் இப்போ அது எல்லாத்தையும் நான் பார்க்கும்போது இப்போ எனக்கு ஒரு நூறு WhatsApp மெசேஜு, ஒரு ஒரு கமெண்ட்ஸும் வந்து நிறையா வருதுன்னு வச்சுக்கோங்க. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? இதுவே என்னுடைய வேலை கிடையாது. ஸோ கொஞ்சம் நேரம் வந்துட்டு ஒரு ரெண்டு கமெண்ட் வருது, ரெண்டு மெசேஜ் வருதுன்னா டக்குன்னு ரிப்ளை பண்ணிடலாம். அதிகப்படியான மெசேஜ் வரும்போது நம்ம வீடியோ போட்டோம்னா அவங்க எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. யாருக்குமே நம்ம ரிப்ளை பண்ணலைன்னா அது சங்கடமான விஷயம். ஏன்னா என்னை நம்பி வந்து நமக்கு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பதில் கொடுக்கணும்ல.
ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம ஷேர் பண்ணலாம். தெரியாத விஷயத்த கேட்டிங்கன்னா நமக்கு தெரிஞ்ச பதிலை தான் சொல்ல முடியும். ஸோ முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து எம்டி சார் தான் வந்து சொல்ல முடியும். ஸோ அவருக்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் நம்மள்கிட்ட கேட்டால் நமக்கு பதில் வந்து கிடைக்காது தானே. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு ஜூன் நாலாம் தேதி பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் போட்டுட்டு தான் இருந்தாங்க. ஸோ ஜூன் முப்பதுக்குள்ளே பேமெண்ட் மொத்தத்தையும் போட்டு முடிச்சிருவோன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து நடக்க கிடையாது. ஆனால் இது வரைக்கும் முப்பது லட்சம் உறுப்பினர்களுக்கு பேமெண்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓஎம், பிஎம், எஸ்எம் இவங்க எல்லாருக்கும். ஓஎம் பிஎம் பொறுத்தளவுக்கு அதிகப்படியான மக்கள் நம்ம நிறுவனத்தில் இருக்காங்க. ஸோ சுத்தமாக வந்து பேமெண்ட் போடலை அப்படின்னா நம்ம வந்துட்டு சரி பேமெண்ட் வர்றது வாய்ப்பு இல்லை, இல்லைன்னா பேமெண்ட் வந்துட்டு வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து கன்ஃபார்மாக நம்ம சொல்ல முடியும். நிறையா பேர் கேட்குற விஷயம் வரும் இல்லைன்னா வராதுன்னு சொல்லுங்கள். ஸோ அது எப்படி எனக்கு தெரியும்? ஸோ வந்தால் தானே தெரியும். ஸோ இது வரைக்கும் போட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கை இருக்குது, அடுத்து வந்து கோல்டு மெம்பருக்கு போஸ்ட் அமௌண்ட் வந்து போட ஆரம்பிப்பாங்க அப்படின்னு. கொஞ்சம் நம்ம வந்துட்டு தெளிவாக ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனிக்கிழமை ஓஎம்முக்கு வித்ட்ரால் போட ஆரம்பித்தாங்க. அடுத்த சனிக்கிழமை பேசிக் மெம்பருக்கு, அடுத்த சனிக்கிழமை சில்வர் மெம்பருக்கு. ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை தான் கோல்டு மெம்பருக்கு எதுவும் அமௌண்ட் வந்துதா இல்லையாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறுவனம் வந்துட்டு செயல்பட்டுட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு க்ரோன் மெம்பர் பொறுத்தளவுக்கு நிறைய சிரமத்தில் வந்துட்டு இருக்கோம். ஏன்னா கடன் வாங்கி நகை அடகு வச்சு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கிறதுனால நமக்கு பெரிய ஒரு சுமை வந்து இருக்கிறதுனால நம்மளால் தாங்கிக்க முடியாத சூழ்நிலை. ஸோ இதை வந்துட்டு நிறுவனத்து சைடையும் வந்துட்டு எல்லோரும் வந்து சொல்லி இருக்காங்க. அவங்களும் இதுக்கான முயற்சிகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால எல்லோரும் வந்துட்டு நன் நம்பிக்கைங்கிறது வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ நம்பிக்கையோடு இருப்போம். நம்மளுடைய நிறுவனம் நம்மளுடைய பேமெண்ட் எல்லாத்துக்கும் வந்து போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் இருக்கணும். ஸோ அந்த நம்பிக்கையோடு தான் நானும் இருக்கேன். ஏன்னா நமக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. உங்களை போல தான் நானும் ஒரு உறுப்பினர், அவ்வளவுதான். ஸோ ஓடி போகிற நிறுவனம் இந்த முப்பது லட்சம் பேர்த்துக்கு வந்துட்டு வருமானத்தை போட வேண்டிய அவசியமே இல்லை. ஓடி போகிறவங்க, ஸோ வெளிநாட்டில் வந்து பதுங்கி இருக்கவங்க யாருக்குமே பேமெண்ட் போடாமல் போயிடலாமே. ஸோ அவங்களுக்கு லாபம் தானே. இத்தனை பேருக்கு பேமெண்ட்டை போட்டு இவ்வளோ தூரம் கேஸை வந்துட்டு அந்த விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லையே. அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் சிந்திச்சு தானே பார்த்தாகணும். ஏன்னா நம்ம கம்பெனி மேலே ஒரு கேஸ் கிடையாது, நாலஞ்சு கேஸுக்கு மேலே இருக்குது. ஸோ நிறைய பேர் நம்மளுடைய நிறுவனத்தை செயல்படாமல் தடுக்க முயற்சி செய்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் பதில் அடி தர வேண்டிய அவசியம் என்ன? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம நிறுவனம் வாழ்நாள் முழுக்க செயல்படணும் அப்படிங்கிறதான் எம்டி சாருடைய திட்டமாக இருக்குது. ஆனால் நம்ம பேமெண்ட்டை பொறுத்தளவுக்கு போடுறதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆகுதே தவிர நம்ம தினசரி வருமானத்தை எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதையே கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
ஸோ ஜூன் முப்பதாம் தேதி நாளைக்கு தான். ஸோ நாளைக்குள்ளே பேமெண்ட் எல்லாருக்கும் போட்டுருவாங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு நாளில் இத்தனை பேருக்கு பேமெண்ட் போடணுங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். பேமெண்ட் வந்துட்டு டிலே ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது உள்ள சூழ்நிலையை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. இது என்னுடைய கருத்து. ஸோ இது வந்துட்டு அஃபிஷியல் அப்டேட் கிடையாது. ஸோ அஃபிஷியலாக அப்டேட் எப்போ தான்ப்பா வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஜூலை ஒன்று நாளை மறுநாள் நம்மளுடைய நிறுவனத்தின் நான்காம் ஆண்டு தொடங்குது. ஸோ அந்த தினத்தில் நமக்கு புதிய புதிய அப்டேட்ஸ் எல்லாமே நம்மளுடைய எம்டி சார் சொல்லுவார் அப்படிங்கிறத நிறையா பேர் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பேமெண்ட் சார்ந்த விஷயங்களையும் சொல்லுவாங்க. ஸோ ஆக மொத்தம் நமக்கு மகிழ்ச்சியான செய்தி எல்லாமே ஜூலை ஒன்றாம் தேதியில் இருந்து வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயந்தான் நமக்கு அப்டேட்டாக கிடச்சிருக்கு. ஸோ இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்தாச்சு. நாளைக்கு ஒரு நாள் பொறுமையாக இருங்க, எம்டி சார் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கும் புரியுது. நீங்களும் நாலு மாதமாக பொறுமையாக இருங்க வந்துடும் அப்படிங்கிறத தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. வந்த பாடையே காணோம் அப்படிங்கிற ஒரு நிலமையில தான் இருக்குது. எனக்குமே வருத்தமாக தான் இருக்குது. நானும் இந்த மாதம் வந்துடும் அடுத்த மாதம் வந்துடுங்கிற ஒரு பொறுமையில் தான் இருந்துகிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்துட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி எடுத்த ஒரு வருமானத்தை எடுக்க முடியலனா ரொம்பவுமே வந்து வருத்தமாக தான் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து நம்பிக்கையோடு இருங்க. நம்மளுடைய நிறுவனம் நமக்கு வருமானத்தை வந்து எல்லாருக்குமே வந்து கொடுப்பாங்க. ஸோ இன்னும் ஒரு நாளில் வந்துட்டு எல்லா விஷயங்களும் தெரிய வரும். ஸோ என்ன நடக்க போகுது அடுத்தடுத்து அப்படிங்கிறது வந்துட்டு ஒரே ஆவலோடு தான் நானும் காத்துட்டு இருக்கேன் உங்களை போல். ஏதாச்சும் புதிய தகவல் கிடைச்சாலும் நான் இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.